அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இந்த வாழை வளர்ப்பில் இருக்கக்கூடிய இரண்டாவது முக்கியமாக முதல் விஷயம் என்ன சொல்லியிருந்தோம், அந்த கட்டைகளை வாங்கி நடுறப்ப கவனம் இருக்கணும்னு சொன்னோம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கோம், எப்போ குலை தள்ளுதோ அந்த நேரத்தில் ஒரு சில கவனங்கள் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு காரியம் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கோம். இந்த வளர்ப்புலையே ஆரம்பத்துலேருந்து முடிவு வரலுங்க. நீங்கள் கெமிக்கலில் பண்ணால் கூட பரவாயில்ல, ஒரு செடி வந்து முறையாக வளரணும்னா ஒரு சில தெளிப்புகள் சரியாக தெளிச்சுக்கணுங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான குறைந்த செலவுள்ள பொருள் என்னென்னா ஈயம் கரைசல். இந்த ஈயம் கரைசல்ங்கிறது ஒரு பாட்டில். இந்த பாட்டிலை வாங்கி 17 லிட்டரு தண்ணீர், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, இந்த 1 லிட்டரு திரவத்தை கலந்து 17 2 1 மொத்தம் 20 மூடி வைக்கிறோம். மொதல் 3 நாள் தரக்கூடாது. அடுத்த 4 நாட்களுக்கு மூடியோட திறந்து மூடுறோம், அந்த வாயு வெளியே போகிறதுக்காக. 7 நாளில் ரெடி ஆகிடும். 100 லிட்டரு தண்ணிக்கு தெளிக்க 100 லிட்டரு தண்ணிக்கு இதிலிருந்து அரை லிட்டர் குறைஞ்சபட்சம், முடியும்னா 1 லிட்டரு கலந்துட்டு இதை இலைகள் மேலே தெளிக்கிறோம். அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இலைகளோட வளர்ச்சியும் அகலமும் ஒளிச்சேர்க்கையும் நடக்கிறப்ப மரத்தோட தடிமன் பெருசாகும். இலையை கவனிக்காமல் விடுறதாங்க வாழையில் இருக்கக்கூடிய இரண்டாவது முக்கியமான பிரச்சனை. அந்த இலைக்கான தெளிப்பை கண்டிப்பாக தெளிக்கணுங்க. நீங்கள் கெமிக்கல்லே பண்ணாலும் தெளிக்கணும். நமக்கு அந்த ரகத்தை பொறுத்து சீப்புகளோட எண்ணிக்கை அதிகம் வர்றதும், ஒரு காய் எவ்வளவு எடையோடு இருக்கணுமோ அந்த எடையோடு வர்றதும் நமக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமாக செவ்வாழையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, முறைய எண்ணிக்கை சீப்போட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக 30 கிலோலேருந்து 33 கிலோ 35 கிலோ வர்ற மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம பயிர்களை வளர்க்க வளர்க்க, அதே மாதிரி G9 வாழை, ஏலக்கியாக இருக்கட்டும், பூவனாக இருக்கட்டும், அதிகமான சீப்புகளும் ஒவ்வொரு சீப்பில் இருக்கக்கூடிய காய்களும் திடமாக இருக்கிறப்ப வருமானம் கூடும். அந்த வருமானம் கூடுறதுக்கு முதல் காரியம் தெளிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். அடுத்து ரெண்டாவது, வருடத்திற்கு ஒரு வருட பயிர் அப்படின்னா 3 அல்லது 4, 3 தடவையாவது அல்லது 2 தடவையாவது சாம்பல் வாங்கிட்டு வந்து மரத்துக்கு 1 கிலோ போட்டுறணும். 1 கிலோ எடுத்து தட்டில் எடுத்து இப்படி சுற்றி வர போடுறோங்க, காலில் மிதித்து விட்டுறோங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. அதே மாதிரி இந்த ஹியூமிக் அமிலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, 125 ரூபா தான் 1 கிலோ. அதை வாங்கி தண்ணியில் கரைச்சி நம்ம பயிர்களுக்கு கொடுக்க கொடுக்க பயிர்களுக்கு வேணுங்கிற எல்லா விதமான சத்துக்களும் அதில் இருக்குங்க, அது கிடைக்கும். தார் வெளியே வரும்போது 100 லிட்டர் தண்ணிக்கு 2 லிட்டர் பஞ்சகாவியா, 200 கிராம் சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர், இதை கலந்து குலைகளில் அடிக்க அடிக்க காய் திரள்ச்சியாக எடை கூடி வரும். பஞ்சகாவியா இல்லை அப்படின்னா நம்ம கருப்பு திராட்சை இருக்கு இல்லைங்களா, 1 கிலோ திராட்சைக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து மூடி போட்டு டைட்டாக வைக்கிறோம். அதிலிருந்து 50 மில்லி எடுத்து அது கூட 20 கிராம், அதாவது 100 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி அந்த திராட்சை கரைசல், 200 கிராம் இந்த சோலுபார், இதை கலந்து பயிரோட உடம்புல அடிக்கலாம். இது பண்ணலாம் அல்லது இது பண்ணலாம். வாழை வந்து மிகவும் அதிகமான பணம் தரக்கூடிய பணப்பயிர். அதே நேரத்தில் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி நமக்கு முறையான எடை கிடைக்கல, முறையான வளர்ச்சி இல்லை அப்படின்னா தப்பாயிடும். அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய 3 இடம் என்னென்னா, மொதல் அந்த கட்டைகளை வாங்கி வைக்கக்கூடிய இடம், ரெண்டாவது குலை தள்ளுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டியது, மூணாவது வந்து இந்த தார் மேலே தெளிக்கிறது. பொதுவாக நம்ம பார்க்க வேண்டியது காலம், அதோட உடம்பு பகுதியில் இலைப்பகுதியில் 15 நாளுக்கு ஒரு முறை ஈயம் கரைசல் தெளிக்கிறது. இந்த தெளிப்புகளை மட்டும் நம்ம தொடர்ந்து செய்யும்போது மரத்தோட வளர்ச்சி வந்து முழுமையாக இருக்கும். அடித்தண்டு பெருக்கும். தேவையில்லாத பக்கக்கட்டைகளை எடுத்துடணும். கீழே தரைவழியில் கொடுக்க வேண்டிய சத்துக்களை வைக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா கண்டிப்பாக வாழை விவசாயத்தில் குறைந்த உற்பத்தி செலவில் அதிக லாபம் எடுக்கலாம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.